வணக்க நண்பர்களே, இந்த வாரம் சண்டே மார்க்கெட் ஸ்பெஷல் என்ன வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் கையில் வச்சுருக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாந்தர் லைட்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் 90 காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த 1 ரூபா 2 ரூபா கரன்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே நல்ல கண்டிஷனில் வச்சுருக்கேன். எல்லா நோட்டுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக யூனிட்ஸு நல்ல கண்டிஷன். இந்த வால்வு ரேடியோ வந்து பார்த்திங்கன்னா 1957 வந்திருக்குங்க. இந்த கேமராலாம் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் மாடலு அந்த மாதிரிலாம் நிறைய வந்திருக்கு. நான் கையில் வச்சு அடிக்கிறேன் பார்த்திங்களா, இது 1935 இந்த மாடல் வந்திருக்குங்க. இது வந்து உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணலாம், ஓப்பன் பண்ணால் அப்படியே வெளியே வரும். நல்ல கண்டிஷனாக இருக்குது. இது முதற்கொண்டு நம்ம சேனல் சேல்ஸ் தான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராம வந்து 8 பட்டை, ஒவ்வொரு கார்னர்லையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கண்டிஷன், அதாவது 8 பட்டை கிளாக்கு மாதிரி வரும். இந்த ஸ்டாண்டர்ட் டெலாஸ் போடும் வந்து ரன்னிங்கில் தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 50 கிராம், 100 கிராம், 120, அரை கிலோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராமர் பட்டை வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட காயினுங்க. இந்த பாக்கெட் வச்சுலாம் வந்து பார்த்திங்கன்னா கீ கொடுத்தா ஓனருங்க. அந்த மாதிரி பாக்ஸோடு சேர்த்து தான் நம்ம சேல்ஸு கொடுத்துருக்கோம். காயினுங்க வந்து கம்மமரட்டிலையும் சரி மற்ற ஓட்டக்காலெலாம் ஏகப்பட்டது கொண்டு வந்திருக்கோம். இந்த கப்பல் கையில் எடுக்கிறோம் பார்த்திங்களா, இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோ வெயிட் வருங்க. பாய் மர கப்பல். அதாவது அந்த காலகட்டத்தில் பாய் மரம் எப்படி உருவாக்குனாங்களோ அதை வந்து தான் இந்த இதை செஞ்சுருக்கேன். பித்தளையில் ஃபுல்லாக ஃபுல்லும் பித்தளை. இந்த நங்கூரம்லாம் இறக்கி விட்டு பார்த்திங்கன்னா ரியல் கப்பல் மாதிரி இருக்கும். சூப்பராக ஜொலிக்குது பார்த்திங்களா. இந்த கப்பல் முத கொண்டு நம்ம சேனலில் சேல்ஸ் தாங்க இதை கொடுத்துருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த டெலிஃபோன்லாம் இந்த காலகட்டம் வர பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷன் தாங்க இருக்குது. நல்லா டயல் பண்ணால் டயல்லேருந்து எல்லாமே வேலை செய்யும். ரிசீவர் எடுத்து காதில் வைக்கும்போது எல்லாமே சூப்பர் கண்டிஷன் இருக்குங்க. அதே மாதிரி இந்த சோல்ஜர்லாம் மெட்டல் சோல்ஜருங்க. ஏகப்பட்ட சின்ன சின்ன குட்டி சிலைங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பழைய காலத்து படத்துலலாம் பார்த்திங்கன்னா கலர் கலராக டெலிஃபோன் இருக்கும். மஞ்சள் சிகப்பு அப்படின்னு அந்த மெட்டலில் இருக்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. நம்ம கடை எங்கேன்னு பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி, அதாவது சண்டே பஜார் தாங்க நம்ம கடை இருக்குது. வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. மற்ற நாளில் வந்து பார்த்திங்கன்னா அரவிந்தா ஆசிரமத்துக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை இருக்குது. நம்மள்ட்ட எது வேணாலும் வாங்க விற்க ரெண்டுமே இருக்குங்க.